கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் தேவன் கொடுத்திருக்கிற புதிய நாள் 17/7/2025 வியாழக்கிழமைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காய் கொடுக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். I announce that I will restore twice as much to you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இரட்டிப்பான நன்மைகளை தருகிற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த நன்மைகளை வைத்திருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட சில நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு பேசுவாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாய் நம்மை ஆசீர்வதித்து புதிய நாளை காண செய்து ஒவ்வொரு விதங்களிலே கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வழிநடத்துதல் ஆச்சரியமானது, அவருடைய பராமரிப்பு ஆச்சரியமானது. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட நின்று சொல்லக்கூடிய வார்த்தைகளின்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த சத்தத்தை, இந்த ஜெபத்தை, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை தருவாராக. இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காண செய்வாராக. ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நன்மைகளை எதிர்பார்த்து காத்து நிற்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கே அவ்விதமான ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. இரட்டிப்பான நன்மைகள் வேதத்துல யோபு என்கிறதான மனிதனுக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதே போல எலிசா என்கிறதான மனிதனுக்கும் வேதத்திலே சில வசனங்கள் ஆதாரங்களை பார்க்கும் பொழுது பெற்றிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, யோபுக்கு எப்படி அவனுக்கு அந்த இரட்டிப்பான நன்மை கிடைத்தது, அவன் எப்படி அதை பெற்றுக்கொண்டான்? அதற்கு வேதத்தில் பார்க்கும் பொழுது யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். After Job had prayed for his friends, the Lord made him prosperous again and gave him twice as much as he had before. அவனுக்கு முன்பு இருந்ததை விட 2 மடங்கு ஆசீர்வாதங்களை யோபு தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு அவன் மற்றவர்களுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக அவன் ஜெபிக்கிறான். சரி, இதில் என்ன ஆச்சரியம்? அவனுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கிறது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னால், அவன் நல்லா இருக்கிறப்ப அவங்களுக்காக ஜெபித்தான் என்பதல்ல, அவன் எல்லாம் இழந்து போன நிலைமைகளிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருமே நம்முடைய கஷ்டமான நேரங்கள் வரும் பொழுது மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்க ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்கணும் அப்படின்னு எண்ணம் வராது. எப்படின்னா, எனக்கு ஜெபம் பண்ணணும், ஏன் கஷ்டம் மாறணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் யோபுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்து எல்லாமே நஷ்டப்பட்டு ஒரு சிறையிருப்புக்குள் இருப்பது போல் வியாதினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில், அந்த பலகீனமான காலங்களில் எல்லாம் இழந்து போன சூழ்நிலைகளிலும் தன்னுடைய நண்பர்களுக்காக அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தர் எல்லாவற்றை பார்க்கிறார். இந்த சூழ்நிலைகளிலும் அவன் விண்ணப்பம் பண்ணுகிறாரே என்று சொல்லி பார்த்து சிறையிருப்பிலும் கர்த்தரை தேடினபடினால் கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு மற்றவர்களுக்கு நண்பர்களுக்கு பதில் கொடுத்தாரோ இல்லையோ, ஆண்டவர் யோபுக்கு பதில் கொடுத்து அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சிறையிருப்புகள் மாற வேண்டுமா? உங்களுடைய நஷ்டங்கள் லாபமாய் மாற வேண்டுமா? உங்களுக்கு ஜெபங்களுக்கு பதில் வர வேண்டுமா? ஒரு சின்ன ஆலோசனையாய் சொல்லுகிறேன். ஒருவேளை நான் இவ்விதமாய் சொல்லுகிறேன், உங்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைப்போம். தேவ சமூகத்தில் உங்களுக்கு தெரிந்த அறிமுகமான பிள்ளைகள், திருமணமாகாத பிள்ளைகள், அவருடைய பெயரை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், குழந்தை பாக்கியம் இல்லாத மற்றவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை வேலை காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு என்னென்னலாம் இருக்குதோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேவைகள் உள்ள மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளிலே கர்த்தர் கிரியை நடப்பித்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்கும் இரட்டிப்பான நன்மைகளை காண செய்வதற்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். வேதத்துல எலிசா என்கிற மனிதனை இரண்டாவதாய் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எலியாவை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளக்கூடியதான நேரம் வருகிறது. அவருடைய காலங்கள் முடிந்து இவ்வுலக வாழ்க்கை முடித்து கர்த்தர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எலிசா உடன் ஊழியனாய் அவனுக்கு பின்பதாகவே நின்று கொண்டிருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கெல்லாம் போறாரோ எலியாவுக்கு பணிவிடை செய்ததான எலிசா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தோன்னே அவர்கள் அக்கறைப்பட்டதற்கு பின்பதாக வசனம் சொல்லுகிறது, எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்து கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு என்ன செய்வது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லுகிறான். அதற்கு தேவனுடைய மூத்த ஊழியக்காரனாகிய எலியா சொல்லுகிறார், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்று சொன்னான். அதே மாதிரி கர்த்தருடைய நேரம் வந்தது. கர்த்தர் எலியாவை எடுக்கிறார். அக்கினிய ரதமும் குதிரைகளும் வந்து அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான். அதை பார்த்து கொண்டிருந்த எலிசா, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவன் அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை கிழித்து பிடித்து கர்த்தருக்கு இரண்டு துண்டாக்கி, எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி யோர்தானை கடந்து சென்றான். மேலிருந்து அந்த சால்வை, எலியாவின் மேலிருந்த சால்வை அவன் மேலிருந்து விழுந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். அவனுக்குள்ளிருந்த அந்த வல்லமை 2 மடங்காய் எலிசாவின் மேல் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு நாள் எனக்கு மிகவும் அன்பான, என்னை மிகவும் நேசிக்கிற அருமையான பாஸ்டர் வெஸ்லி ஐயா, அரியலூர் வெஸ்லி ஐயா, நானும் அவரும் ஒரு திருமணத்தில் இருந்தோம். அவர் அந்த திருமணத்தில் செய்தி கொடுக்கிறார், நான் அந்த திருமணத்தில் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அந்த மூத்த ஊழியக்காரர் பாஸ்டர் ஐயா, அரியலூர் வெஸ்லி ஐயா, பாஸ்டர் ஐயான்ட்ட சொன்னாங்க, கர்த்தர் உங்களுக்கு எலிசாவின் மேல் இருக்கிற ஆவியை வைக்கிறார் என்று சொல்லி. நான் சற்று யோசித்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அவர் உடனே கேட்டாங்க, ஏன் எலியான்னு சொல்லாமல் எலிசான்னு சொல்கிறேன்றத நீங்கள் சிந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் பாஸ்டர் ஐயா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எலியான்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் எலிசான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஊழியக்காரர் திருப்பி என்னை பார்த்து கேட்டார், எலியா செய்ததான கடைசி அற்புதம் என்னன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சற்று யோசித்து, ஆமையா, அவர் யோர்தானை ரெண்டாக பிளந்தார் அப்படின்னு சொன்னேன். அப்போ திரும்ப அடுத்த கேள்வி கேட்டார், எலிசா செய்த முதல் அற்புதம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. உடனடியாக அதை யோசிக்கும் பொழுது, ஆமாம், முதல் அற்புதமே என்ன அப்படி தெரியுமா, அவன் யோர்தானை பிளக்கிறது தான். மூத்த ஊழியக்காரனாகிய எலியா செய்த அற்புதத்தை கடைசி எடுத்துக்கொள்ளப்படும் செய்துதான கடைசி அற்புதத்தை இளம் ஊழியக்காரனாகிய எலிசா முதலாவது அந்த அற்புதத்தை செய்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெட்டிப்பான அபிஷேகம். அப்போ சொல்லிட்டு சொன்னார், அந்த ரெட்டிப்பான அபிஷேகத்திற்கு தான் நான் சொன்னேன், எலிசாவின் மேலிருந்த அந்த அபிஷேகம் உங்கள் மேலே கர்த்தர் வைப்பாராக என்று சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொன்னேன். அருமையான தேவனுடைய ஜனங்கள், உங்களை பார்த்து நானும் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட ரெட்டிப்பான அபிஷேகம், ரெட்டிப்பான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவ்விதமான ரெட்டிப்பான நன்மைகளை, ரெட்டிப்பான அபிஷேகத்தை, ரெட்டிப்பான கிருபைகளை, ரெட்டிப்பான நன்மைகளை காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. ஏசாயா தீர்க்க தரிசனத்திலும் ஒரு வார்த்தை இருக்கிறது, அதையும் நான் சொல்லிவிட்டு ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா 61:7 உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். Instead of their shame, my people will receive a double portion.
உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால வாழ்க்கையில் நிந்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்கள், ஏளனங்கள், புறக்கணித்து தள்ளப்பட்ட காரியங்கள், ஊதாசனப்படுத்த காரியங்கள், இது எல்லாவற்றுக்கும் பலனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் தருவாராக. இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இரட்டிப்பான நன்மைகள், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் உங்கள் தருவேன் என்று சொல்கிறவர், இன்றைக்கே தருவேன், நாளைக்கல்ல இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறவர். இந்த ஜெபத்தை என்னோடு யாரெல்லாம் இணைந்து செய்கிறார்களோ, சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயது இருக்கிறவர்கள், அன்றைய கனத்திற்குரிய பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள், யாரெல்லாம் அந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து இருக்கிறாங்களோ, கேட்கிறாங்களோ, அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான டபுள் போர்ஷன் பிளஸ்ஸிங்ஸ் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு எனக்கே இல்லை, நானே நஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறதுல எந்த விதத்திலும் இலக்கரித்து சோர்ந்து போகாதபடி, இருக்குதோ இல்லையோ, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறதுல குறைவில்லாதவர்களாய் காணப்பட்டு ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். ஆண்டவர் அபிஷேகமும் தாலந்துகளும் கிருபைகளும் ஹல்லேலூயா 2 மடங்காய் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேல் வந்து அமரும்படியாய் ஜெபிக்கிறேன். கடந்த கால வாழ்க்கையில கண்ட நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், பழிச்சொற்களுக்கு பதிலாகவும் இரட்டிப்பான பலன், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள், கீர்த்தியும் புகழ்ச்சியும் உடைய வாழ்க்கையில உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய ஜனத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் மறைத்துக் கொள்ளும் போக்கில வரத்துல உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். தேவ சமாதானம் சூழ்ந்து கொள்ள ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபையும் வாழ்க்கையில தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 934-5353-730. May Jesus bless you all. Amen, amen.